அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை விரதம் மற்றும் சஷ்டி விரதம் இதை பற்றின முழு விளக்கத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை விரதம் மற்றும் சஷ்டி விரதம் இரண்டுமே இணைந்து வரக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு. அதுவும் பங்குனி மாதத்தில் இந்த விரதங்கள் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கார்த்திகை விரதம் சஷ்டி விரதம் நமக்கு பல்வேறு நன்மைகளை தரக்கூடியதுங்க. குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய கந்தபெருமான் இந்த விரதத்தை மேற்கொள்வதால் நமக்கு மகப்பேரை தருவாரு அப்படிங்கிற ஐதீகமும் இருக்கு. அதே மாதிரி நம்முடைய வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு விரதமாகவும் இந்த கார்த்திகை விரதம் மற்றும் சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவு மூலமா நாம பதினைந்தாம் தேதி வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதத்தையும் சஷ்டி விரதத்தையும் எவ்வாறு மேற்கொள்ளலாம், இதை நாம் இருக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது நாம் செய்ய வேண்டியவை என்ன, செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விரதங்கள்ல ஒன்று கிருத்திகை விரதம். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரம் ஆகிய இரண்டுமே சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு இந்த நாட்கள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நினைத்தது நிறைவேறும். அதே மாதிரி சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது போல கிருத்திகையில விரதம் இருந்தாலும் நமக்கு குழந்தை பேற்றை கந்த கடவுள் நிச்சயம் அருள்வான் அப்படிங்கிறது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மைங்க. முருகப்பெருமானுக்கு முதல்ல உருவான திருநாமம் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன். அதாவது ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால கார்த்திகேயன் அப்படிங்கிற பெயர் அவருக்கு வந்திருக்கு. கார்த்திகை பெண்களை சிறப்பு செய்வதற்காகவே சிவபெருமானால உருவாக்கப்பட்ட விரதம் தாங்க கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கிருத்திகை விரதம் எப்போது துவங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க நினைக்கிறவங்க ஆடி கிருத்திகையில விரதத்தை துவங்கி தொடர்ந்து ஆறு மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைபிடிக்க வேண்டும். தை மாத கிருத்திகையில விரதத்தை நிறைவு செய்யலாம். அப்படி இருக்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் வரக்கூடிய சஷ்டி விரதத்தையோ அல்லது பார்த்தீங்கன்னா கிருத்திகை விரதத்தையோ நாம் மேற்கொள்ளலாம். மாதம் மாதம் வரக்கூடிய கிருத்திகை விரதம் அப்படி இல்லைன்னா சஷ்டி விரதத்தை நாம் முருகப்பெருமானுக்காக நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அதில் கூட நமக்கு இந்த ஆறு மாத பலன்கள் கண்டிப்பாக அதற்கு இணையான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரம் முருகனுக்குரியது அப்படின்னாலும் கூட வருடத்துல மூன்று மாதங்கள்ல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் மிக உயர்வா போற்றப்படுதுங்க. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகை திருநாளாக கொண்டாடப்படுது. ஆடி மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை மற்றும் தை கிருத்திகை ஆகியன முக்கிய விரத நாட்களா அனுஷ்டிக்கப்படுது. கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு சகல நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே அருளிய சிறப்பான நட்சத்திரம் தாங்க கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை அன்று என்ன நைவேத்தியம் படைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஆறு வகையான நைவேத்தியம் படைத்து ஆறு வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து ஆறு வகையான பூஜைகளை நாம் செய்யணும். முடியாதவங்க சர்க்கரை பொங்கல் மட்டும் நைவேத்தியமாக வைத்து படையல் பண்ணி நாம் வழிபடலாம். அதே மாதிரி கிருத்திகை விரதம் அப்படி இல்லைன்னா கார்த்திகை விரதம் துவங்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு முதற் கடவுளான விநாயக பெருமான வணங்கிவிட்டு முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை, அதாவது கார்த்திகை விரதத்தை நாம துவங்க வேண்டும். வேல் இருந்தா வேல் வைத்து வழிபட்டு கிருத்திகை அன்று விரதத்தை நாம துவங்கலாம். கிருத்திகை அன்னைக்கு வழிபட வேண்டிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகன் படத்திற்கு மலர்கள் சாத்தி விளக்கேற்றி முருகனுக்குரிய பாடல்களை பிரயாணம் செய்து நாம வழிபடலாம். முடிஞ்சவங்க உபவாசமாக இருக்கலாம். முடியாதவர்கள் பால், பழம், கஞ்சி ஆகியவற்றை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். எந்த நேரத்தில் கிருத்திகை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, கிருத்திகை அன்னைக்கு மாலையில விளக்கேற்றிய பிறகு முருகனுக்குரிய நைவேத்தியங்கள் படைத்து பூஜை அர்ச்சனைகள் செய்து வழிபடலாம். கிருத்திகை விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கார்த்திகை விரதம் இருந்து முருகனை வழிபட்டோம் அப்படின்னா செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை, மண் மனை சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். சகோதர பிரச்சனைகள் தீரும். சகல விதமான பிரச்சனைகளும் தீரும். உயர் பதவி கிடைக்கும். செல்வம் பெருகும். நினைத்தது நிறைவேறும். யாரெல்லாம் கிருத்திகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கார்த்திகை விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை இருக்கிறவங்க, செவ்வாய் மற்றும் குரு திசையால பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கிருத்திகை விரதத்தை மேற்கொள்ளலாம். உயர் பதவி கிடைக்க விரும்புவோர் இந்த விரதத்தை நிச்சயம் இருக்கலாம். அதே மாதிரி கிருத்திகை விரதத்திற்கும் மற்ற விரதத்திற்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற விரதங்களை அவற்றிற்குரிய திதியில மட்டுமே துவங்கணும். ஆனா கிருத்திகை விரதம் கிருத்திகைக்கு முன்பு வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திலேயே துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திட்டு விரதத்தை துவங்க வேண்டுங்க. கிருத்திகை அன்று மாலையில பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த கார்த்திகை நட்சத்திர விரத வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று வீட்டில் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாடு செய்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை இன்னல்களும் நீங்கி இனி வர இருக்கக்கூடிய ஆபத்துக்களும் உங்களை நெருங்காம ஓடிடும். முருகன் காக்கும் கடவுளாக நின்று உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பாரு. கார்த்திகை நட்சத்திரம் அன்று அனைத்து முருகன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா விசேஷமான வழிபாடுகளும் அன்னதானமும் நடைபெறும். அதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு தீராத நோயெல்லாம் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அன்றைய காலையில எழுந்து வீடு முழுவதும் துடைத்து சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்க. மாலை ஆறு மணிக்கு இந்த பூஜையை செய்யணும். பூஜையில முருகன் படத்தை வைத்து சந்தன குங்குமமிட்டு மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. முருகன் சிலை வைத்திருக்கிறவங்க தண்ணீர், பால் மற்றும் பன்னீர் அபிஷேகம் செய்து கொள்வது நல்லது. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறுமுகனை வணங்கக்கூடிய விதமா ஆறு அகல் விளக்குகளை தயார் செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு மாதமும் இதுபோல் அந்த அகல் விளக்குகளை வைத்தே பூஜையும் செய்யலாம். அதுல நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றி கொள்ளுங்க. பஞ்சு திரி இட்டு தீபம் ஏற்றலாம் அல்லது மஞ்சள் நிற திரி போட்டு தீபம் ஏற்றுவது கூடுதல் பலன்களை கொடுக்கும். இதன் திரிய மஞ்சள்ல தோய்த்து முதல்லேயே காய வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. ஆறு முகனுக்கு ஆறு விளக்குகள் ஆறு மணிக்கு ஏற்றி வைத்து கார்த்திகை விரதமிருந்து உணவேதும் உண்ணாம இருப்பவர்களுக்கு திருமண தடை, தொழில் தடை, வருமான தடை, மன கஷ்டம், குழப்பம் அப்படின்னு எந்த பிரச்சனைகளும் எளிதில் தீர்வதாக ஐதீகம் இருக்கு. பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை விரதத்துடன் சஷ்டி விரதமும் சேர்ந்து வர்றதுனால நாம சஷ்டி விரதத்தையும் மேற்கொள்ளலாம். சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறவங்க மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி தினத்தன்று காலையில நீராடிட்டு முருகப்பெருமானை தியானித்து நாம என்ன கோரிக்கையாக விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை மனதில் சங்கல்பம் செய்து கொண்டு விரதத்தை தொடங்கணும். அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். வீட்டுக்கு திரும்பியதும் பகல் முழுவதும் விரதம் இருக்கணும். முடிந்தால் மாலையிலையும் மறுபடியும் ஒரு முறை கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு வீட்டுக்கு திரும்பி விரதத்தை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து ஆறு சஷ்டிகள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவர்கள் கூட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதத்தை தவறாம அனுஷ்டித்தா முருகப்பெருமானின் அருளால வாழ்க்கையில சகல ஐஸ்வர்யங்களையும் அடைய முடியும். விரதம் இருக்கும்போது நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலருக்கும் இந்த சந்தேகம் இருக்கும். விரதம் இருக்கும்போது அன்றைக்கு காலையில வீட்டை சுத்தம் செய்யலாமா அப்படிங்கிறது தான். நாளைக்கு விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா இன்றே வீடுகள் அத்தனையுமே கழுவி சுத்தம் செய்து விடுங்க. பூஜை அறையை கண்டிப்பா நாம சுத்தம் செய்யணும். விரதம் இருக்கும் நாள்ல வீட்டை சுத்தம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க.
நாம் மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் யாரிடமும் கோபப்படாமலும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமலும் கணவனோ அல்லது மனைவியிடமோ சண்டை போடாமல் இருப்பது நாம் இருக்கக்கூடிய விரதத்தின் முழு பலன்களையும் நம்மால் பெற முடியும். பூஜை அறையை முதல் நாளில் சுத்தம் செய்து சாமி படங்களை துடைத்து விட்டு மலர் சாற்றி வைக்கணும். விரத நாள் காலையில் எல்லா தெய்வங்களுக்கும் மாலை சாற்றி வழிபடணும். இந்த விரத நாளில் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து தலைக்கு குளித்து தூய்மையான ஆடையை அணிந்து விரதத்தை மேற்கொள்ளணும். எந்த ஒரு கடவுளுக்கு விரதம் இருக்க போவதாக இருந்தாலும் சரி, முதல்ல விநாயக பெருமானை வணங்கிவிட்டு தான் அடுத்த இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். விரத நாளில் மதியம் தூங்கக்கூடாது. கணவன் மனைவி உடலுறவு கொள்ளக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. புரளி பேசக்கூடாது. மாதவிடாய் ஆன பெண்கள் விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஆன்மீக காரியத்தில் ஈடுபட வேண்டாம். ஆனால் மனதார மந்திரங்களை படிப்பதால் எந்த ஒரு தவறும் கிடையாது. விரதம் இருக்கும் பொழுது பூஜை அறையில விளக்கேற்றி அமர்ந்து மனதார எந்த கடவுளை நினைத்து வேண்டுகிறோமோ அந்த கடவுளை நினைத்து அந்த கடவுளின் மூல மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கணும். வயதானவர்கள் மற்றும் உடல்நிலை குன்றி அவர்கள் தங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த தெய்வத்தை நினைத்து கொண்டு விரதம் இருக்கிறோமோ அந்த தெய்வத்தின் உருவம் உங்களது மனதில் ஓடிக்கொண்டே இருக்கணும். அதாவது கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம் இருக்கிறவங்க முருகப்பெருமானை நினைத்து கொண்டு அவரினுடைய உருவங்களை உங்களுடைய மனதில் ஓடிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அவரினுடைய திருநாமங்களை நீங்க பிரயாணம் செய்யலாம். இந்த மாதிரி விரதம் இருக்கும்போது மதிய நேரங்களில் கண்டிப்பாக தூங்கக்கூடாது, கேளிக்கைகளில் கலந்து கொள்ளக்கூடாது. முழு மனதோடு இஷ்ட தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நினைத்த காரியம் நிறைவேறும்.